Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா கோவை ukkadam ஆத்துப்பாலம் மேம்பாலத்திலிருந்து தான் பேசிக்கிட்டு இருக்கோம். ரூபாய் நானூற்றி எண்பத்தோரு கோடி ரூபாய் செலவில் சமீபத்தில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களால் திறக்கப்பட்டது தான் இந்த மேம்பாலம். போக்குவரத்து நெரிசல் அதிகமான கோவையில் இருக்கக்கூடிய இடங்கள்ல இந்த இடமும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா பொள்ளாச்சி போகக்கூடிய வாகனங்களாகட்டும், பாலக்காடு செல்லக்கூடிய வாகனங்களாகட்டும், ஒப்பணக்கார வீதி, டவுன் ஹால் அந்த மாதிரியான முக்கிய பகுதிகளுக்கு செல்லக்கூடிய இடம் அப்படிங்கிறதுனாலயே இங்கே பார்த்துட்டிங்கன்னா போக்குவரத்து எந்நேரமும் பகல் இரவு அப்படிங்கிற நேரமே கிடையாது. எல்லா நேரத்திலும் இங்கே போக்குவரத்து நெரிசல் மிகுந்தே இருக்கும். இந்த போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் விதமாகத்தான் இந்த மேம்பாலம் வந்து சமீபத்தில் திறக்கப்பட்டுச்சு. கிட்டத்தட்ட பல வருட முயற்சிக்கு அப்புறம் தான் இந்த கட்டுமான பணிகள் முடிவடைந்து சமீபத்தில் திறக்கப்பட்டுச்சு. இப்படிப்பட்ட மேம்பாலத்தினால இப்போ வாகன ஓட்டிகள் நிறைய போக்குவரத்து நெரிசல்ங்கிறது பகுதியாகவே குறைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட சூழல்ல இந்த மேம்பாலத்துல நிறைய இடங்கள்ல வாகன ஓட்டிகள் அதிவேகமாக செல்லக்கூடாது, அதே சமயம் விபத்துகள் ஏற்படும் பகுதிகளிலையும் நிறைய ரிஃப்ளெக்டர்கள் ஒட்டி இருக்கிறாங்க. வாகன ஓட்டிகளை எச்சரிக்கும் விதமாக கோ ஸ்லோ, அதே போல முப்பது கிலோமீட்டர் வேகத்துல தான் வாகனங்களை இயக்கணும் அப்படிங்கிற மாதிரி அறிவுறுத்தும் விதமாக நிறைய இடங்கள்ல விழிப்புணர்வு பதாகைகள் போக்குவரத்து போலீசாரால் வைக்கப்பட்டிருக்கு. அப்படி இருந்துமே பார்த்துட்டீங்கன்னா வாகன ஓட்டிகள் நிறைய பேர் போக்குவரத்து விதிமீறல்கள்ல அடிக்கடி அதிக அளவில் ஈடுபடுறாங்க அப்படின்னு சொல்லலாம். இன்னும் சொல்ல போனா பொள்ளாச்சி சாலையில் ஆகட்டும், பாலக்காடு செல்லும் சாலை, இந்த குனியமுத்தூர் மதுக்கரை சாலைகள்ல நிறைய கல்லூரிகள் இயங்கிட்டு இருக்கிறங்காட்டிக்கு கல்லூரி மாணவர்கள் நிறைய பேர் வாகனங்கள்ல போக்குவரத்தும் இப்போ கம்மியாயிருச்சு அப்படிங்கிறதுக்காக வேகத்தடைகளும் இல்லை. அதே மாதிரி மூணு புள்ளி எட்டு கிலோமீட்டர் தொலைவு இருக்கக்கூடிய இந்த மேம்பாலத்தில் குறிப்பாக சொல்லணும் இளைஞர்கள் பைக்குகளை வந்து இந்த மேம்பாலத்தில் வேகமாக இயக்குறாங்க. அதிவேகமாக இயக்கிறதுனால அடிக்கடி விபத்துகள் ஏற்படும் அபாயமும் இருக்குது. அதே போல வந்து இயற்கை எழில் கொஞ்சம் இந்த குளத்தோட அழகை இந்த மேம்பாலத்திலிருந்து ரசிக்கலாம், அந்த மாதிரியான ஒரு இடமும் இருக்கு. அப்படிங்கிறதுனால நிறைய பேர் வந்து வாகனங்களை வந்து அந்த குளத்தை ரசிக்கிறதுக்காக நிறைய இடங்கள்ல நிறுத்தி குளத்தை ரசிச்சுட்டு இருக்கிறதுனாலையும் எந்நேரம் வேணாலும் விபத்துகள் நடக்கக்கூடிய அபாயமும் இருக்குது.
எல்லாம் இளைஞர்களால தான் அவங்கள வண்டி ஓட்டுறது சரியில்லை, முறையில்லை. அதனால தான் விபத்து நடக்குது. வேறு பாலமெல்லாம் காரணம் இல்லை. தேவையில்லாத speed. அவனுங்களுக்கு பசங்க தாய் தகப்பன் வண்டி வாங்கி கொடுத்துட்றாங்க. அவங்க கஷ்டப்பட்டு வண்டி எடுத்து வாங்கி கொடுத்து பசங்க நல்லா இருக்கட்டும் படிக்க வைக்கிறாங்க. அவங்களுடைய துன்பங்களும் துயரங்களும் இந்த இளைஞர்களை அறிஞ்சிக்கிறதில்ல. நம்ம எதுக்காக வண்டி வாங்கி கொடுத்தாங்கிறது தெரியறதில்ல. அவனுக்கு பாட்டுக்கு வண்டி ஸ்பீடாக கொண்டு போய் ஓட்டி எங்கேயாவது விழுந்து வேதனைப்படுறது அவனை பெற்ற தாய் தகப்பன் தான். அதை பற்றி தெரியாத வரைக்கும் இவனுக்கு இப்படி தான் இருப்பானுங்க, ஒன்றும் பண்ண முடியாது.
இவனுங்களே போய் இடித்தாலும் அவனுங்க அவன் மேலே தான் குத்தம் சொல்லி அவனை தான் அடிச்சு போடுவாங்க. பசங்க இந்த பசங்கள்லாம் வந்து தப்பு நம்ம மேலே இருக்க, அவங்க வயசானவங்க கூடி பார்க்குறதில்ல.
சடாரி இறங்கி போய் ஏடா பார்த்துட்டு வரதா போய் பிடிச்சி அடிச்சு போடுவாங்க. இதனாலேயே அதிகமாக மேலே வர்றதை விட ஃபேமிலியெல்லாம் சொல்கிறவங்க பூரா கீழே வர்றது தான் நல்லது. பாலம் ஃப்ரீயாக இருக்கும், மேலே ஏறவே கூடாது. கீழே வந்து கீழே போகாது.
இந்த பாலத்தில் அதிவேகமாக race பண்ணுறாங்க பசங்க. அவங்க வந்து ஹெல்மெட் போடுறதில்ல, லைசன்ஸு கிடையாது அவங்களுக்கு. அதனால் வந்து போலீஸ் வந்து அவங்கள வந்து கண்காணித்து உரிய நடவடிக்கை எடுத்தால் இதை தடுக்க முடியும் விபத்தை.
இப்போ காலேஜ் சைடெலாம் பாருங்க, பசங்க எல்லாம் race விட்றானுங்க. பீளமேடு சைடெலாம் எல்லாம் நல்லா எவ்வளோ சொன்னாலும் திருந்த மாட்டாங்க. நல்லா பட்டால் தான் தெரியும் பாப்பானுங்களாம். படும்போது அதை கைகள் உடச்சி இந்த மாதிரி ஆவானுங்க. அது வரைக்கும் அவங்கள திருத்த முடியாது. போலீஸ் அவ்வளோதான் பிடிக்கும், கேஸ் போட எத்தனை தான் இது பண்ணுவோம். இது இருபத்தி நாலு மணி இவனுங்களே பாது பாதுகாத்துட்டு இருக்க முடியுமா?
இந்த பாலம் திறப்பதற்கு முன்பாகவே இளைஞர்கள் சில பேர் இந்த பாலத்துல வந்து பைக்குகளை வேகமா ஓட்டி விபத்துக்குள் உள்ளான சம்பவம் நடந்திருக்கு.
பசங்க வந்து நாலு பசங்க அஞ்சு பசங்க எல்லாம் ஒன்று சேர்ந்துக்கிட்டு அது அவனுக்கு ஒரு ஜாலி. அப்படியே race விடுறது, பாலம் ஃப்ரீயாக அவங்க கொடுக்குறது, மேலே கீழே எல்லா இடமும் அப்படி தான். இந்த ஆற்று பாலத்துலேருந்து இந்த இது வரைக்கும் ukkadam வரைக்கும் அப்படி தான். நைட்டில் வந்து மேலே போகக்கூடாதுன்னு பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க. அது பண்ணிட்டு தான் இருந்தாங்க. உளுந்து அப்படி தான் ரெண்டு பசங்க உளுந்தானுங்க. நம்ம ஃபஸ்ட்டு மேம்பாலம் ஓப்பன் டைமில் அந்த மாதிரி தான் உளுந்தானுங்க.
அதுக்கு காரணம் என்ன? வண்டியே ஓடுறதில்ல, பாலமே ஓப்பன் ஆகல, அதில் போய் நீங்கள் உழுகுறீங்கன்னா என்ன அர்த்தம்? குறுக்க ஆப்போசிட்டில் வண்டி வந்தது, அதனால் இடித்தேன், அதனால் விழுந்தேனும் இல்லை. பாலமே ஓப்பன் ஆகல, அந்த பாலத்தை போய் இடிச்சு நீ உழுகுறேன்னா நீ ஓட்டுற முறை சரியில்லைன்னு அர்த்தம்.
பொதுமக்கள் சொல்லக்கூடிய ஒரே ஒரு கோரிக்கை என்னன்னா, வாகன போக்குவரத்து நிறைஞ்ச இடங்கள்ல எல்லாம் வந்து வாகன ஓட்டிகளை கண்காணிக்கிறதுக்காகவும் போக்குவரத்து விதிமீறல்கள் ஈடுபடுவோர் மீது அபராதம் விதிக்கிறதுக்காகவும் கேமராக்கள் மாட்டியிருக்கீங்க இல்லையா, அதே போல இந்த மேம்பாலத்திலையும் வாகன ஓட்டிகளை கண்காணிக்கிறதுக்கு கேமராக்கள் பொருத்தணும். பீக் ஹவர்ஸ் நேரங்களில் வந்து போக்குவரத்து போலீசாரை அங்கங்கே நிறுத்தி கண்காணிக்கணும் அப்படின்னு பொதுமக்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறாங்க. அதே போல இரவு நேரங்களில் இலசுகள் நிறைய பேர் வந்து பைக் சாகசத்தில் ஈடுபடுறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. சரி, எது எப்படியோ பெரும் விபத்துகள் ஏற்படுவதற்கு முன்பாக இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காணப்பட வேண்டும் அப்படிங்கிறத பொதுமக்களுடைய கோரிக்கையா இருக்கு.